உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதை, வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், யானையை அடக்கும் கருவிகள் பாசமும் அங்குசமும். விநாயகர் தன் கையிலே பாசாங்கசத்தை ஏந்தி இருக்கின்றார். தன்னை அடக்குவார் ஒருவரும் இவர் இலர் என்று குறிப்பை இதன் மூலம் உணர்த்துகின்றார். அன்பர்கள் இதை மனதிலே தியானித்து அவரை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காணலாம். இன்றைய நாள் 15/7/2024, கிழமை திங்கட்கிழமை, உபேந்திர நவமி, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 31வது நாள், உபேந்திர நவமி, வீரவ நல்லூர் பூமிநாதர் தெப்பம், திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் ராம அவதார காட்சி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் சப்தாவரணம், திருச்செந்தூர் முருகன் கோயில் வருஷாபிஷேகம், காமராஜர் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 இருந்து 7:15 வரை, பிறகு 9:15 இருந்து 10:15 வரை. மாலை பொழுதிலே 4:45 இருந்து 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 இருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 இருந்து 12 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 இருந்து 3 மணி வரை. திதி நவமி மாலை 5:32 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி, இரவு 11:21 வரை. யோகம் அமிர்த மரண யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே நாம் இன்றைய நிலைக்கு எடுத்துக்கொண்டது என்னவென்றால் மூன்றாவது பாவம். இந்த மூன்றாவது பாவங்களிலே நின்ற கிரகங்களின் நிலை, அதனுடைய தன்மை, அதனுடைய குணாதிசயங்கள். பெண்களுக்கு மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபர் பலம் பெற்று இருந்தார். தங்க அணிகலனாக அணிவீர்கள். இப்பொழுது மூன்றாவது இடத்திலே நவ கிரகங்கள் நின்றால் என்னென்ன பலன் என்பதை இப்பொழுது நாம் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மூன்றில் சூரியன். சூரியன் மூன்றில் இருக்க அதனுடைய நச்சுத்தன்மை தீயத்தன்மை அகன்றுவிடும். தைரியசாலியாகவும் தன்னம்பிக்கையுடன் விடா முயற்சியுடன் பாடுபடுவீர்கள். ஜோதிட ஞானம் ஏற்படும். பாதகம் தந்தையின் காரகத்துவத்துக்கு பாதிக்கப்படும். பலருக்கு தந்தை இறக்கும் பொழுது பிள்ளைகளின் தந்தையின் அருகாமையில் இருக்க முடிவது இல்லை. மூன்றில் சந்திரன், மூர்க்க குணம் குறையும். சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கை வரும். சகோதரர்களிடம் நல்ல உறவு ஏற்படும். வெளியூர் தொடர்பு ஏற்படும். வெளிநாட்டுக்கு செல்லும் சூழ்நிலை ஏற்படும். நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகம், தொழில் லாபம் வரும். வழக்குகளிலே உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மூன்றில் செவ்வாய், காரக பாவ நாஸ்தி என்று கூறுவார்கள். மூன்று கூறியவர் காலபுருஷ தத்துவத்தின்படி செவ்வாய். அந்த செவ்வாயே மூன்றாவது ஸ்தானத்தில் இருந்தார். பிடிவாத குணம் உண்டாகும். அடிதடி விஷயங்களில் நாட்டம் வரும். வேக வேகமாக வேலையை செய்வீர்கள். சகோதரர்கள் விரோதம் உண்டாகும். செவ்வாயுடன் சூரியன், சனி, ராகு, கேது ஏதாவது கூடினால் காது, தொண்டை, தோல் பகுதியிலே பிரச்சனை வரும். போட்டி பந்தயம் லாபம் தரும். செவ்வாய் குரு பார்த்தால் லாபம் கிடைக்கும். மூன்றிலே புதன் இருந்தார். இனிப்பு பலகார பிரியர். சகோதரகாரனுக்கு உதவி செய்வீர். ஜோதிட கலையிலே ஆர்வம் காட்டு. இப்படிப்பட்ட மூன்றாவது நிலையிலே உள்ள கிரகங்கள், அதனுடைய குணாதிசயங்கள் போன்ற அரிய செய்திகளை, ஜோதிட ரகசியங்களை நீங்கள் இப்பொழுது கேட்டு அறிந்துள்ளீர்கள். ஜோதிடம் வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பாவகத்திலே நிற்கும் கிரகங்கள், அதற்கு உரிய குணாதிசயங்கள், அதற்கு உரிய பரிகாரங்கள் என்ற முறையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இன்றைய ஜோதிட சிறு குறிப்பு இன்று நிறைவடைந்து இதனுடைய தொடர்ச்சி மற்ற கிரகங்கள் குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்பவர்கள் மூன்றாவது இடத்திலே இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் காணலாம். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரில் இன்றைய ஜோதிட தலைப்பு, அதாவது தின பலனின் தலைப்பு என்னவென்றால், புதன் மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமழையை வீசப் போகிறார். ராஜ வாழ்க்கையிலே மூழ்கும் ராசிகள் அதிர்ஷ்டம் தேடி வருகிறது. சூரியன் மற்றும் புதன் இவர்கள் இருவரும் நட்பு கிரகங்களாய் திகழ்ந்து வருகின்றனர். புதன் பகவானின் சிம்ம ராசி பயணமானது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினார் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்க போகின்றது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை காணலாம். நவ கிரகங்களின் இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் நரம்பு வியாபாரம், கல்வி, புத்திசாலிதனம், படிப்பு, பேச்சு உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகின்றார். இவர் mithunam மற்றும் kanni ராசிகளுடைய அதிபதியாய் திகழ்ந்து வருகின்றார். புதன் பகவான் தற்பொழுது கடக ராசியிலே பயணித்து வருகின்றார். மிகவும் குறுகிய காலத்தில் தான் தனது இடத்தை மாற்றக்கூடியவர் புதன். இவர் வருகின்ற ஜூலை 19ஆம் தேதி அன்று சிம்ம ராசியிலே நுழைகின்றார். இது சூரிய பகவானின் சொந்த ராசியால் சூரியன் மற்றும் புதன் இவர்கள் இருவரும் நட்பு கிரகங்களாய் திகழ்ந்து வருகின்றனர். புதன் பகவானின் சிம்ம ராசி பயணமானது அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே சிம்ம ராசி. உங்கள் ராசியின் முதல் வீட்டில் புதன் பகவான் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு ஆளுமை திறன் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக முடிவடையும். குடும்பத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் உங்கள் முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். திருமணமானவர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுடைய விரைவிலே திருமணம் கைகூடும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். மிதுன ராசி. உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டிலே புதன் பகவான் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு மற்றவர்களிடத்து மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார். எதிர்பாராத நேரத்திலே அதிக லாபம் கிடைக்கும். தொழிலில் நுட்பம், வியாபாரத்தில் உங்களுக்கான சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும்.
வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது கும்பராசி. புதன் பகவான் உங்கள் வீட்டின் ராசியின் 7வது வீட்டிலே பயணிக்கப் போகின்றார். அதனால் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்திலே பணவரவு இருக்கும். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே இனிமையான சூழ்நிலையை உண்டாக்கும். கூட்டு தொழில் முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வருமானத்தில் நல்ல உயர்வு கிடைக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதன் உடனே ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு அருமையான பகுதி உங்களுக்காகவே உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க வெளியிடப்படுகிறது. அந்த வெளியிடப்படுகின்ற அந்த பகுதியால் உங்களுக்கும் நன்மை, நீங்கள் வழிகாட்ட நினைக்கின்ற உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் அது நன்மையை அள்ளித்தரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மேலும் இந்த ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு பகுதி இதில் ஒரு சிறந்த அம்சமாக விளங்கி உங்களுக்கு வழிகாட்ட இருப்பதால் இந்த பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே அதிர்ஷ்டசாலிகள் என்றால் அது மிகை அல்ல. மேலும் நான் சொன்ன இந்த கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதியாய் திகழ்கின்ற அந்த பகுதியில் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும்.
நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன் நம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதரருடைய வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகை கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகை கிடைக்கும். நல்லவையெல்லாம் நடக்கும் நாளாக இது இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகள் விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகள் விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளிலே குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கை மாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும்.
விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலிலே ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகள் செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிலருக்கு பித்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். வெளியிடங்களுக்கு செல்லும் சமயத்தில் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத கடன்கள் ஏற்படாமல் இருக்க செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் அல்லது மனக்கவலைகள் ஏற்படலாம். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது. தொழில் வியாபாரத்தில் நிறைய போட்டிகளை கடந்தே நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை பளு அதிகரிக்கலாம். மொத்தத்தில் எதிர்நீச்சல் போட்டுதான் முன்னேற வேண்டிய நாள் இந்த நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிலருக்கு பித்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியிடங்களில் செல்லும் சமயத்தில் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத கடன்கள் ஏற்படாமல் இருக்க செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் அல்லது மனக்கவலைகள் ஏற்படலாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது. தொழில் வியாபாரத்தில் நிறைய போட்டிகளை கடந்தே நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை பளு அதிகரிக்கலாம். மொத்தத்தில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நாள் இந்த நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களுக்காக செலவு ஏற்படும்.
நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். மற்றவுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். புதுமை படைக்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரும் கணிசமாய் உயரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தைரியமான முடிவுகளை எடுக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தைரியமான முடிவுகளை எடுக்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு இவர்கள் பெரியவர்களுடைய தொடர்பு, மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, குறிப்பாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு இவர்களுக்கு அதாவது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கண்டிப்பாக குறைக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.